பழம்பெரு நடிகர் ரேவதியை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். சின்ன சின்ன வண்ணக்குயில் பாடிய ரேவதியா இது? ஆளே மாறிட்டாங்களே. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். நடிகைகள் என்றாலே இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற வரமுறையை மாற்றியவர்தான் நடிகை ரேவதி. அதாவது ஹீரோயின் என்றாலே கிளாமர் இருக்க வேண்டும், மாடர்ன் ட்ரெஸ் அணிய வேண்டும் என்றெல்லாம் கட்டுப்பாடுகளை தளர்த்தி முற்றிலும் ஹோம்லியான லுக்கில் எந்தவித கவர்ச்சியும் காட்டாமல் கிட்டத்தட்ட 40 வருடங்களுக்கு மேலாக ஒரு தனித்துவமான நடிகையாக இருப்பவர்தான் நடிகை ரேவதி ஆவார். இவர் எயிட்டிஸ்களில் இவர் நடிப்பில் வெளியான பெரும்பாலான படங்கள் வெள்ளி விழா கண்டது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக அந்த காலத்தில் இருந்து அனைத்து முன்னணி நடிகர்களுடன் சேர்ந்து டூயட் பாடியிருக்கிறார் ரேவதி. ரஜினியின் இருந்து கமல், பிரபு, கார்த்திக் என அனைவருடன் நடித்து புகழ் பெற்றார். தமிழ் மட்டுமல்லாமல் இந்தி, மலையாளம் என பிற மொழி படங்களிலும் நடித்து தவிர்க்க முடியாத நடிகையாக மாறினவர்தான் ரேவதி ஆவார். இவர் நடனத்தின் மீது அலாதி அக்கறை கொண்டவர் ஆகும் என்றும் கூறப்படுகிறது. அம்மாவின் தூண்டுதலின் பேரில்தான் பரதமும் பயின்றார் என்று சொல்லப்படுகிறது. பரதத்தில் இவர் ஆடும் நடனம் ஒரு தனி நளினத்தையே ஏற்படுத்தும் என்பார்கள். இவர் பள்ளி பருவ வயதில் இருக்கும்போதுதான் மண் வாசனை படத்தின் வாய்ப்பு இவரை தேடி வந்ததாம். பாரதி ராஜா அந்த படத்திற்காக ரேவதியை நாடிய போதுதான் நடிகையா என்று கேட்டு வியந்தவர்தான் ரேவதி. முழுக்க முழுக்க நகரத்திலே பிறந்து வாழ்ந்தவர்தான் என்றாலும் கவர்ச்சிக்கு நோ சொன்னவர் ரேவதி ஆவார். ஆரம்பத்தில் தமிழ் பேசுவதில் கொஞ்சம் சிரமப்பட்டிருக்கிறார் ரேவதி. அதனால்தான் மண் வாசனை படத்தில் நடிக்கும்போது ஒவ்வொரு வசனத்தையும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருப்பார், பேசியிருப்பார். மண் வாசனை படம் அவருக்கு ஒரு நல்ல பெயரையும் வாங்கி கொடுத்தது என்றும் சொல்லப்படுகிறது. அதே பாரதி ராஜா மீண்டும் ரேவதியை வைத்து இயக்கிய திரைப்படம்தான் புதுமை பெண் ஆகும். ரேவதியின் திறமையான நடிப்பால் அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் அவரை தேடி வர அதன் பிறகு சினிமாவில் கொடிகட்டி பறந்தவர்தான் ரேவதி. இப்படி ஒரு காலத்தில் முன்னணி நடிகையாக இருந்து 150க்கு மேற்பட்ட படங்களில் நடித்திருக்கிறார் என்றும் குறிப்பிடத்தக்கது. 4 படங்களை இயக்கியும் செய்திருக்கிறார் ரேவதி. சமீப காலமாக படங்களை இயக்கும் முயற்சியில்தான் இருக்கிறார் ரேவதி. இந்த நிலையில்தான் ரேவதியின் லேட்டஸ்ட் வீடியோ ஒன்று தற்போது இணையதளத்தில் பெரும் வைரலாகி வருகிறது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.